பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார் என்று சொல்லி வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட விதமாய் பேச விரும்புகிறேன். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வேதம் இவ்விதமான ஒரு வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பதாய் இந்த வசனத்தின் ஆரம்பத்தினுடைய பகுதி சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு. அப்படியானால் எந்த காரியங்கள் என்பதை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இதோ ஆபிரகாம் அவனுடைய சகோதரனாகிய லோத்து அடிமையாய் கொண்டு போகப்பட்ட பொழுது தன்னுடைய வீட்டில் பிறந்த 300 பேருக்கு அவன் ஆயுதம் தரித்து, இதோ அடிமையாய் கொண்டு போன அந்த ராஜாக்களை பின்தொடர்ந்து போய் பவுஞ்சு பவுஞ்சாய் அவர்கள் மேலே விழுந்து அவர்களை முறியடித்து மீண்டுமாய் திருப்பி கொண்டு வந்தான் என்று சொல்லியும், அதே வேளையிலே ராஜா அவனுக்கு சோதரம் மிகுதியான செல்வத்தை கொடுக்க முன் வந்த பொழுது அவன் சோதரம் மனிதன் ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று சொல்லாதபடி நான் ஒன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லி வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாய் தன்னுடைய கைகளை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்தினதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த காரியங்கள் எல்லாம் நடந்த பிற்பாடுதான் கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சோதரம் கேடகமும் பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, இன்றைக்கு கர்த்தர் அப்படியானால் இந்த ஆபிராமுக்கு சொல்ல வந்தது என்ன? மனிதர்களை நம்புவதை காட்டிலும் நம்முடைய பலத்தை நம்புவதை காட்டிலும் சுய சார்புகளாய் நாம் நிற்பதை காட்டிலும் எப்பொழுது தேவன் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைக்கிறோமோ, எப்பொழுது தேவனோடு கூட நம்முடைய உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளுகிறோமோ, எப்பொழுது தேவனே என்னுடைய பலன் என்று சொல்லுகிறோமோ, அப்பொழுது கர்த்தர் நமக்காய் எல்லாவற்றையும் செய்து விடுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ திருச்சபையே, ஒருவேளை இந்த ஆபிரகாம் இந்த பெரியதான வெற்றி, இந்த பெரிதான ஒரு 4 ராஜாக்களை வென்று நின்றது என்னுடைய பலத்தினால் என்று நினைத்து விடாதபடி, என்னுடைய மகிமையினால் அல்லாவிட்டால் என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் பண்ணின யுத்தத்தினால் என்று நினைத்து விடாதபடி, இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு கேடு வராதபடி, அந்த ராஜாக்கள் உன்னை தாக்கி அழித்து விடாதபடி நான் உனக்கு பலனாயிருக்கிறேன், நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களையும் பார்த்து விதமாய் சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு கேடகமாய், அவர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். நீங்கள் சோதரம் செய்ய வேண்டியதை செய்து, ஜெயிக்க வேண்டியதை ஜெயித்து, சுதந்திரிக்க வேண்டியதை சுதந்திரித்து, தேவ மகிமையிலே கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு நாள் வருகிற வரையிலும் அவர் உங்களை நடத்தி கொண்டு போக விரும்புகிறார். எனவே அந்த கிருபை இந்த நாளிலும் நமக்கு நிறைவாய் கிடைக்கும்படியாய் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு பலனும் கேடகமாய் இருந்த எங்கள் நல்ல ஆண்டவர் இந்த நாளிலும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கும் நீர் அப்படியே இருந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய பலத்தினால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாத பொழுது ஆண்டவரே, தேவ பலம் எங்களை அப்பா நிறைவாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆவியானவர் தம்முடைய கிருபைகளை எங்களுக்கு இன்னும் அதிகமாய் தந்தருளும். உம்முடைய கரத்தின் மறைவுக்குள்ளாய் தகப்பனே நாங்கள் மறைந்து கொள்ளுகிறவர்களாய் மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்மையே சார்ந்து நிற்கிறவர்களாகவும் இருக்க என் கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து தகப்பனுடைய கிருபையும் மகிமையும் வல்லமையும் ஆண்டவரே எங்களை சூழ்ந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நிறைவாய் நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.